எடி பண்ணியாச்சு. அது புதுசு புதுசு புதுசு.
Rainbow groups owner Joseph Daniel எங்கப்பா? ஜோசப் டேனியல் இங்க ஸ்டேஜுக்கு வாங்க.
ஐயனுக்கு ஐஓஏஎன் ஐஓஏ ஏஓஏஎன் போட வேண்டியது.
ஜோசப் டேனியல் என்ன ஓனர் எங்க இருக்கீங்க? ஸ்டேஜுக்கு வாங்க. எத்தனை நேரம் உங்களை கூட?
யாரு சொல்ல?
காலி பண்ணி விடான்னு உனக்கு
ஏமல
ஆரம்பமே
உன் வீடியோ மட்டும் தான் அப்படி வந்திருக்கு. உங்க மேட்ச் மட்டும் தான் மிச்சம் மேட்ச் நல்லா இருந்து.
ரெண்டு ஆ ஈச் ஒன் பாயிண்ட் போடலையா?
உங்க மேட்ச் மட்டும் நெட்டு கிடைக்கல. ஆமாம், இப்போ கட் ஆகிட்டு. இப்போ இப்போ மாதிரி இந்த இந்த லைஃப் பாரு, நடக்க பாரு. கரெக்டாக இருக்கா? ம், நான் என்னடா பண்ணேன்? ஆ சரி, ஆ சரி சரி. ம், என்ன மோடி?
என்ன சூரியாலி
அடுத்தபடியாக உலகன்குளம் விசஸ் தேவநல்லூர். தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உலகன்குளம் தேவநல்லூர்.
அதனைத் தொடர்ந்து மருதகுளம் விசஸ் களக்காடு. அதன் பிறகு மஞ்சள் விசஸ் தோப்பூர். அதன் பிறகு IDAIYANKULAM B team versus P K brothers Valliyur. Ulagankulam Devanallur தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Iyan singapatti third raid. Purani third raid. Melaupurani ஆறு பாயிண்ட், அயன் சிங்கப்பட்டி அஞ்சு பாயிண்ட்.
ஜோயல் உங்க டீமை கூட்டு வா. மேட்ச் முடிய போகுது. தேவநல்லூர் ஸ்டேஜ் பக்கத்துல வரலாம்.
உலகம் தேவநல்லூர் நீங்க அடுத்தால உள்ள வாங்கம்மா. டைம் தாண்டிட்டு. இந்த ரெயின்போ கில்ஸ் ஓனர் எங்கப்பா? ஓனர் எங்க? ஓனர் ஆடையே காணல. டேனியல் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வரவும்.
விழா கமிட்டியாளர் பிரஸ் முதலாளி பென்னி அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும்.
Third raid Iyan Singapatti third raid.
Benny அவர்கள் மேடைக்கு வரவும். நீங்க ஒத்தையில டீ குடிக்காதங்க, இங்க இருக்க ஆளுக்கு டீ கொடுங்க. எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கா, ஸ்டேஜ்ல எத்தனை ஆட்கள் சும்மா உட்காந்துட்டு இருக்கு. யாருக்கா டீ குடிக்கீங்களா? நீங்க ஒத்தையில ஸ்பீக்கருக்கு பின்னாடி உட்காந்து டீ குடிக்கீங்க.
ஜோயல் உங்க டீமை கூட்டு வா.
Third raid Melaipurani third raid.
வீரர்களுக்கு ஒரு டீ கொடுக்கலாம், இருக்க ஆட்கள் டீ கொடுக்கலாம். ஸ்பீக்கருக்கு பின்னாடி ஒளிஞ்சு டீ குடிக்காதீங்க, வாங்க ஸ்டேஜுக்கு வாங்க.
ஜோயல் உங்க டீமை ஸ்டேஜ் பக்கத்துல கூட்டு வாங்க. தேவநல்லூர் வாங்கப்பா.
உலகங்குளம் தேவநல்லூர் நீங்க ஆடுகளத்துக்கு வாங்கம்மா, விளையாட்டு முடிய போகுது, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை. நீங்க உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும்.
ஜோயல் உங்க டீமை சீக்கிரம் கூட்டு வா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு ஸ்டேஜ் பக்கத்துல பின்னாடி இந்த பக்கம் வந்து நின்னுங்க. தேவநல்லூர் ஸ்டேஜுக்கு இந்த பக்கம் வாங்க.
அதற்கு அடுத்தபடியாக மருதகுளம் விசஸ் களக்காடு வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Manjivilai Thoppur
Idaiyankulam B team versus P K Brothers Valliyur வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Ulagankulam Devanallur.
Idaiyankulam B team captain மட்டும் ஸ்டேஜ் கிட்ட வாங்க. இடையங்குளம் பி டீம் கேப்டன் ஸ்டேஜுக்கு பக்கத்துல வாங்க.
Third raid Iyan Singapatti third raid. Last four minutes of play. Melur Purani பதிமூணு point, Iyan Singampatti eight point.
அடுத்தபடியாக Ulagankulam versus Devanallur Joel.
Idaiyankulam B team stage பக்கத்துல கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. Idaiyankulam B team captain stage பக்கத்துல வாங்க.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
இடையங்குளம் பி டீம் கேப்டன் ஸ்டீபன் வாங்க, சீக்கிரம் வாங்க. இடையங்குளம் பி டீம் கேப்டன் ஸ்டீபன் அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணே.
பார்வையாளர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்து.
Last three minutes of play. கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
உலகங்குளம் தேவநல்லூர் டீம் உள்ள வாங்க, மேட்ச் முடிய போகுது, டைம் இல்லை, நீங்க சீக்கிரம் வாங்க. ஜோயல் உன் டீமை கூட்டு உள்ள ஓடியாப்பா. ஜோயல் எங்கிருந்தா உன் டீமை கூட்டு உள்ள ஓடியாங்க.
தேவநல்லூர் எங்க இருக்கீங்க?
மருதகுளம் களக்காடு, அதனைத் தொடர்ந்து மருதகுளம் களக்காடு. நீ அடுத்த டீம் ரெடியா இருங்க.
உலகன்குளம் தேவநல்லூர் ஸ்டேஜ் பக்கத்துல வரலாம்.
அதை முடிந்தது அடுத்த மருதகுளம் களக்காடு. நீங்க ரெடியா இருக்குமா?
Last two minutes of play.
Ulagankulam Devanallur, நீ அடுத்த ஆடுகளத்துக்குள்ளே வாங்க, மேட்ச் முடிய போகுது. உலகங்குளம் தேவநல்லூர்.
Last finish of play Iyan Singampatti twelve point, Melaupurani sixteen point.
பார்வையாக உற்சாகப்படுத்துங்கம்மா. கை தட்டுங்க, விசில் அடிங்க, அனாவசியமா பேசாதுங்க.
வந்திருந்தா இப்போ அஞ்சு பாயிண்ட் கிடைச்சிருக்குமா, ஃபைனல் ஃபைனல் ஆயிருக்கும். வந்திருந்தா ஃபைனல் ஆயிருக்கும்.
உலகங்குளம் தேவநல்லூர், நீங்க ஆடுகளத்துக்குள்ள ரெடியா இருங்க.
ஆள் வந்து.